அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2024ஆம் ஆண்டு ராகு மற்றும் கேதுவால் அடுத்த 3 மாதத்திற்குள் நிச்சயம் இவை நடக்குங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய மீன மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீன மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கும் கன்னி கேதுவும் சஞ்சரிப்பது அனுகூலத்தை தராதுங்க. இருப்பினும் ஜென்ம ராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது பசியினால் வருந்தும் ஒருவருக்கு அமுதத்தை ஒத்த அறுசுவை உணவு கிடைத்தாற் போல ராகு கேதுவினுடைய தோஷங்களை குறைத்துவிட இருக்குதுங்க. சிம்ம ராசிக்கு நாயகனான சூரியன் ராகு கேதுகளை பகை கிரகங்கள் ஆவாருங்க. மீனம் சிம்ம ராசிக்கு ஆயுள் ஸ்தானமாகுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக பிரயாசையும் அலைச்சலும் இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பண விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவர் அணுகி யோசனை பெறுவது உங்களுடைய நன்மைக்கேங்க. கேதுவினுடைய நிலையினால வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுங்க. வாக்குஸ்தானத்தில் கேது நிற்பதால உங்களுடைய சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அவற்றை நிறைவேற்ற முடியாமல் அவமானப்பட நேரிடும் என்பதால கூடுமான வரைக்கும் யாருக்காகவும் எதற்காகவும் வாக்குறுதியோ அல்லது ஜாமீனோ கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. சில தருணங்கள்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. கூடுமான வரைக்கும் உங்களுடைய தேவைக்கு மீறி கடன் வாங்க வேண்டாங்க. ராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தடங்கல்கள் ஏற்பட்டாலும் கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டங்களில் தரக்குறைவான உணவு வகைகளை தவிர்த்துக்கோங்க. குடும்பத்தினுடைய ஒற்றுமையை பாதிக்கப்படும் என்பதால யாருக்காகவும் எதற்காகவும் தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாங்க. குடும்பத்திலே சிறு சிறு சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றிலிருந்து நீங்கள் ஒதுங்கி இருப்பது உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பது ராகு மற்றும் கேதுவினால் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையும் தவிர்த்து முன்னேற்றத்தையே ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த அடுத்த 3 மாதங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்ம ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அஷ்டம ராகு சஞ்சார காலத்தில் அலுவலக ஊழியர்கள், உயர்மட்ட அதிகாரிகள், நண்பர்கள் ஆகிய அனைவரிடமும் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசி அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் ஏமாந்து விட வேண்டாம் என ராகுவினுடைய நிலை கேதுவினுடைய நிலையும் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை செய்யுதுங்க. அன்றாட பணிகள்ல அதிக கவனமாக இருங்க. குறிப்பாக அலுவலக பண பொறுப்பில் உள்ளவர்களும் அலுவலக ஆவணங்களை கையாள்பவர்களும் சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே மாதிரி வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை இந்த மாதத்துல தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, வர்த்தக துறையில் தலையிடும் உரிமையும் பெற்றுள்ளார் ராகுங்க. கேதுவும் போட்டிகள் அதிகரிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் அதிகமாகுங்க. புதிய முதலீடுகள்ல பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. ராகு கேது ஆகிய இருவருடைய சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுது. சக வியாபாரிகளுடன் பகையுணர்ச்சி மேலிடுங்க. வெளியூர் பயணங்களின் போது உடல் நல பாதிக்கப்பட சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்களில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்னர் ஒப்பந்தங்களை நல்ல படித்து பார்த்து ஒரு முறைக்கு இரு முறை விசாரித்து ஆலோசித்து கையெழுத்திடுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு, உங்களுடைய எதிர்கால தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றத்திற்கு அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. சிம்மராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் நன்மை எதையும் சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்ப்பது ஏமாற்றத்தை அளிக்குங்க. வருமானம் குறையுங்க. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட இருக்கு. வேலையாட்களுடைய தொல்லை ஏற்பட்டு மன அமைதி குறையுங்க. கேதுவினுடைய நிலையினால செலவுகளும் பண விரயமும் அதிகமாகுங்க. பூர்வீக சொத்து கைவிட்டு போவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டு வந்த நிலையில இந்த 3 மாதத்திற்குள் கைவிட்டு போன சொத்தும் கூட மீண்டும் உங்களுக்கே கிடைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. சிக்கனமாக இருந்தால் சிரமங்கள் குறையுங்க. மனக்கவலைகள் மறையும் என்பதை ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை மற்றும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. சிம்மராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அஷ்டம ராகுவினுடைய தோஷம் சற்று கடுமையானதாகவே இருக்குங்க. முக்கிய விஷயங்கள்ல தீலா தீர ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுப்பது மிகவும் அவசியங்க. ராகு மனதில் சபலங்களை ஏற்படுத்துவாருங்க. கேதுவும் சரியில்லைங்க. கூடுமான வரையில் பொதுக்கூட்டங்களில் பேசுவதை குறைத்து கொள்ளுங்க. வாக்குஸ்தானத்தில் உள்ள கேது உணர்ச்சி மேலிடுவதாலும் கூட்டத்தை பார்த்த உற்சாகத்திலும் தவறான கருத்துக்களை கூறி அதன் பின் விளைவுகள் உங்கள் அரசியல் எதிர்காலத்தை கடுமையாக பாதித்து விடக்கூடும் என்பதால எது பேசுவதாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து நிதானமாக பேசுவது நல்லது. உணர்ச்சி வசப்பட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்மராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வயலில் உழைப்பு கடினமாகுங்க. கால்நடைகள் நோய்களினால் பாதிக்கப்படுங்க. வைத்திய செலவுகள் அதிகரித்தாலும் கூட இந்த 3 மாதத்திற்குள் நல்ல ஒரு முன்னேற்றம் கால்நடைகளுடைய ஆரோக்கியத்தில் ஏற்பட இருக்குது. விளைச்சல் ஓரளவு இருக்குங்க. இந்த விளைச்சலால் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குது. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிக்க வேண்டாங்க. கண்ட சக மாணவர்களுடனும் நெருங்கி பழக வேண்டாம். உங்களுடைய கல்வி முன்னேற்றம் பாதித்து விடுங்க. கூடுமான வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இன்றைய படிப்பு தான், இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் வைத்து உங்களுடைய கவனத்தை படிப்பில் செலுத்துவது நல்லது. எதிர்காலம் மட்டுமல்லாது உங்களுடைய பெற்றோருடைய கனவு கோட்டையும் உங்களுடைய எதிர்காலத்தில் தாங்க இருக்குது. சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அதிக உழைப்பு வேண்டாங்க. கிடைத்த போது ஓய்வெடுத்துக் கொள்வது உங்களுக்கும் உங்களுடைய சேர்ந்தவர்களுக்கும் நலன் பயக்குங்க. அண்டை வீட்டாருடன் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக அவசியங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையினால பிறருடன் நெருங்கி பழக வேண்டாங்க. சிக்கனமாக செலவு செய்யுங்க. அதே மாதிரி தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரியனார் கோவில் தரிசனம் ராகு கேது தோஷங்களை போக்குங்க. கண்டிப்பாக சென்று தரிசித்து விட்டு வாருங்கள். கோவிலுக்கு செல்லும் போது திரி, மண், அகல் விளக்கு, நெய், தீப்பெட்டிகளை எடுத்து செல்ல மறந்து விடாதீங்க.